ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். அப்படியே தோளில் சாஞ்ச வாக்கில் தூக்கிக்கிட்டு வராங்க ஆட்டோவில். ரொம்ப நல்ல பார்ட்டியில் குடிச்சிடுறாங்க, நல்லா ஏற்றி விட்டுறாங்க. ராகவ் பார்த்தீங்கன்னா மது மதுன்னு புலம்ப, யாரு மது அப்படின்னு நினச்சிட்டு டைரி எடுத்து பார்க்குறாங்க ராகவ் டைரியை. அதில் மதுவை பற்றின எல்லா விளக்கமும் இருக்குது. அப்போ மதுவை இவ்வளோ ஆழமாக லவ் பண்ணியிருக்காரு, அப்போ அந்த பொண்ணை பிரிஞ்சிருக்க முடியாமல் தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாத்துட்டையும் பேசுகிறாரா, அந்த வலியை நம்ம போக்கணும், நம்ம மது இடத்துக்கு ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்கள நல்லபடியாக எல்லாமே சூப்பராக படுக்க வைக்கிறாங்க. அவங்களுக்கு என்னென்ன தேவையோ பார்த்து பார்த்து செய்கிறாங்க. அபி காலையில் எழுந்திரிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ டீ கொடுக்குறதும் அவங்களுக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. என்ன இவ இப்படி ஒரே நாளில் இப்படி மாறிட்டா, நமக்கா இவ்வளோ பண்ணுறா, எப்பவும் சிரித்துக்கிட்டு திரிவாளே அப்படின்னு நினைக்கிறாங்க. என்ன ஒரே நாளில் இப்படி மாறிட்டா அப்படிங்கல, நான் ஏன் பாஸ் மாற போகிறேன், அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை சொல்லு அப்படிங்கல, நீங்கள் ஏன் என்கிட்ட கோவமாக இருந்தீங்க, இப்படி எல்லாத்தையும் சிடு சிடுன்னு காரணமாக எதுக்கு இருக்கிறீங்க அப்படிங்கிற காரணம் எனக்கு தெரிஞ்சிருச்சு. அப்படியா அப்படிங்கல, ஆமாம் நான் எல்லாம் எனக்கு புரிஞ்சுக்கிடுச்சு அப்படிங்கல. ஓ, நம்ம முரளியை லவ் பண்ணுறா அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சிச்சுங்கிறது இவளுக்கு தெரிஞ்சிருச்சா அப்படிங்கல. நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்கன்னு சொல்லட்டுமா, சொல்லு சொல்லு, நான் அதுக்காக தான் காத்துட்ருக்கேன். அப்போ உண்மையை என்ன சொல்ல போகிறா, மாமாவோட ஓடி போயிருன்னு சொல்ல போகிறாளா, என்ன சொல்ல போறான்னு காதை தீட்டிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனாலும் அபி சொல்கிற மாதிரி இல்லை, அப்படி சுற்றி வளைக்கிறாங்க. நீங்கள் இப்படி இருப்பீங்க நான் நினைக்கவே இல்லைங்க, நீங்கள் இதை நினச்சிக்கிட்டு தான் இத்தனை நாள் இருந்தீங்களா, கவலைப்படாதீங்க, மது போனால் என்ன, நான் இருக்கேன். என்னது மதுவா அப்படின்னு அப்படி அதிர்ச்சி அடைகிறாரு. ஆமாம், நீங்கள் மதுங்கிற பொண்ணை லவ் பண்ணதுனால தானே இவ்வளோ சோகமாக இருக்கீங்க, அது எல்லாம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னோடனே, ஏ என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க, நான் என்ன சொல்ல வந்தேன், நீ என்ன சொல்கிற, நீங்கள் என்னங்க நினச்சிங்க, நீ உன் வாழ்க்கையில் நடந்த ஒரு பித்தலாட்ட வாழ்க்கை வாழ்ந்தில்ல, நீ ஒரு கேடி வாழ்க்கை வாழ்ந்தில்ல, ஒரு திருட்டுத்தனமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தேல்ல, அந்த வாழ்க்கையை பற்றி நீ சொல்ல போறேன்னு நினச்சா நீ என் வாழ்க்கையை பற்றி சொல்றியா அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. உடனே அதிர்ச்சி அடைகிறாங்க அபி. என்னங்க நான் என்னங்க திருட்டுத்தனமான வாழ்க்கை வாழ்கிறேன், நான் நல்லபடியாக தான் வாழ்கிறேன், எனக்கு என் மனசறிஞ்சு நான் யாருக்கும் தப்பு பண்ணலை, துரோகம் பண்ணலை, நீங்கள் தான் அப்படி தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க. ஓ, உன்னை பற்றி எனக்கு தாண்டி தெரியும், நீ என்கிட்ட பேசாத, நீ மது இடத்துல நிரப்பவும் முடியாது, மது இடத்துக்கு வரவும் முடியாது, மரியாதை இங்கேருந்து கிளம்பி போ அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக நான் மது இடத்துக்கு வருவேங்க, ஆனால் நீங்கள் ஏன் இப்படி பண்ணீங்கன்னு தான் தெரியல, நான் கூட இதுக்காகத்தான் நீங்கள் இப்படி இருக்கீங்கன்னு நினச்சேன். சரி மது விஷயம் உனக்கு எப்படி தெரியும், எப்படியோ தெரிஞ்சு விடுங்களேன், இப்போ சொல்கிறியா இல்லையா, நீங்கள் மட்டும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, என்னை ஏன் வெறுக்கிறீங்கன்னு. அதெல்லாம் சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் சொல்ல முடியாதுங்கிறீங்கள, அது மாதிரி நானும் சொல்ல முடியாது, சொல்ல முடியாட்டி போடி அப்படிங்கிறாங்க. ஆனாலும் நீ வந்து இவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியாதா, ஐயோ இதையே சொல்லி சொல்லி ஏன் உயிர் எடுக்கிறீங்க, சொல்லுங்களேன், நான் அப்படி என்னதான் தப்பு பண்ணேன் அப்படின்னு அபி கெஞ்சுறாங்க. சொல்ல முடியாது போடி அப்படிங்கிறாங்க. ஆனாலும் இப்படி ஏன் இப்படி பண்ணுறாரு, நம்ம இதை எப்படியாவது கண்டுபிடிக்கணுமே, நம்ம அப்படி என்ன தப்பு பண்ணோம், நம்ம என்ன பெரிய தப்பு பண்ணோம், தப்பு பண்ணோம்னு அதை தீர்க்க முடியாத தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்க பார்த்துட்டு கீழே என்ன பண்ணுறாங்க முரளி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, இப்படித்தான் நீங்கள் அடிச்சுக்கிட்டு உருண்டுக்கிட்டு வரணும் அபி, கண்டிப்பாக இவன் உனக்கு பொருத்தமானவனே இல்லை, இவனை சீக்கிரம் தொலைச்சி முழிட்டு வா, நான் இருக்கேன் உன்னை காப்பாத்துறதுக்கும் கையில் வச்சு ஏந்துறதுக்கும் தாங்குறதுக்கும் அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க. இங்கே வந்துடுறாங்க அஞ்சலி. என்னங்க இங்கே நின்றுட்டு இருக்கீங்க அப்படிங்கல. இல்லை உன் குரல் கேட்ட மாதிரி இருந்துச்சு, அங்கே உன் தம்பியும் அதுவும் அடிச்சுக்கிட்டே கிடக்குதுங்க எப்போ பார்த்தாலும், ஆனால் இல்லைங்கிறாங்களே உங்க முன்னாடி அப்படிங்கல. அதாங்க நானும் பார்த்துட்டேன், எப்போ பாருங்க அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஆனால் நம்மக்கிட்ட நல்லா தான் இருக்கிறாங்க, ஒன்றும் புரியலை. நீ சீக்கிரம் நோட் பண்ணு அஞ்சலி, அவங்க ரெண்டு பேருக்கு சரியில்லை, நீங்கள் தான் தேவையில்லாமல் கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க, பேசாமல் அவங்கள பிரித்து விட்டுரு. என்னங்க நீங்கள் இப்படிலாம் வார்த்தை பேசுகிறீங்க, அதுவே நாங்களே ராகவ் கல்யாணம் பண்ண மாட்டானா நினச்சிட்டு இருந்தோம், இப்போ ஏதோ கல்யாணம் ஆயிடுச்சு, இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே. அபி இறங்கி வந்து அதை கேட்டுடுறாங்க. ஓ, இப்படிலாம் நினச்சிட்டு இருக்கியா? அப்போ நான் ராகவோட சேர்றது உனக்கு பொறுக்கலை அதானே, இருடா மாவனே உனக்கு நான் வெறுப்பேத்துறேன் பாரு அப்படின்னு அபி பிளான் போடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.